TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். +1 தேர்ச்சி பெறாத 23,000 மாணவர்கள் விண்ணப்பிக்காவிட்டாலும் +2 தேர்வு எழுத சிறப்பு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் 2017-18 கல்வியாண்டில் +1 தேர்வு அறிமுகமானது. புதிய தேர்வு முறையும் அமலுக்கு வந்தது. இதனால் 2018 நடந்த தேர்வில் +1 பாடத்திட்டத்தில் தேர்ச்சி பெறாத 23,000 மாணவர்கள் +2வை தொடராமல் பள்ளிகளில் இருந்து வெளியேறினர். இவர்கள் +1 தேர்ச்சி பெறாவிட்டாலும் அதை அரியராக எழுதவும் பள்ளிகளுக்கு வந்து +2 படிக்கவும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் சில பள்ளிகளில் மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லாமலும் கட்டாயமாக மாற்றுச் சான்றிதழ் கொடுத்தும் வெளியேற்றப்பட்டனர். இதை அரசு தேர்வுத்துறை கண்டுபிடித்து அவர்கள் அனைவருக்கும் தேர்வுக்கு விண்ணப்பிக்க வைக்க வேண்டும் என்று பள்ளிகளுக்கு உத்தரவு இட்டது. அதேபோல தேர்வு கட்டணம் வசூலிக்கவும் மாற்றுச் சான்றிதழ்களை எடுத்து வரவும் அறிவுறுத்தியது. இந்த அறிவிப்பால் 50% பேர் வரை பள்ளிகளுக்கு திரும்பினர். ஆனால் பள்ளிகளுக்கு வராமலும் கட்டணம் செலுத்தாமலும் விண்ணப்பிக்காமலும் இருந்த மற்ற மாணவர்களுக்கு தேர்வு எழுத தற்போது தேர்வுத்துறை அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த மாணவர்கள் எந்த தேர்வு மையத்தில் ஏற்கனவே தேர்வு எழுதினீர்களோ அதே தேர்வு மையத்தில் அவர்களுக்கான ஹால் டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. தகவல் பலகையிலும் அவர்களின் பழைய தேர்வு எண்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு உங்களுடன் படித்து தற்போது +2 படிக்கும் மாணவர்களிடம் உங்கள் தேர்வு மையத்தை கேட்டும் பழைய மாணவர்கள் தேர்வு எழுதலாம். இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி வரும் நாட்களில் கூட மாணவர்கள் தேர்வில் பங்கேற்க முடியும். இதற்கு யாரிடமும் நீங்கள் அனுமதி வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நேரடியாக தேர்வு மையத்திற்கு சென்று நீங்கள் தேர்வு எழுதலாம் என்று தலைமை ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.